என்னவென்று சொல்வதம்மா வாத்துக்கறி தேன் சுவையை. ஐயோ, வாத்து புடிச்சாச்சு. இட்லி வித் வாத்துக்கறி குழம்பு அண்ட் வாத்துக்கறி கிரேவி அண்ட் வாத்துக்கறியோட சாப்பிடுறோம். வாத்துக்கறி அப்படியே சும்மா பளிச்சுன்னு இருக்கு. சூப்பரா வந்து கழுவிட்டாங்க. நல்லா வாத்து வறுவலை சூப்பரா அப்படி எடுத்து போட்டாச்சு. ஏதோ நம்மளே வந்து ஒரு குடும்பத்தோட உட்காந்து நம்ம ஃபேமிலியில சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீல் கொடுக்குது இது. இப்ப வந்து வாத்து நல்லா வாட்டியாச்சு நெருப்புல. அடுத்து வந்து அண்ணன் வந்து மஞ்சள் போடுறாரு. பார்க்கும் போதே எப்படா சாப்பிடுவோன்ற அளவுக்கு இருக்கு. எத்தனை வாத்து இருக்குது பாருங்கங்க. இதுலயே வெரைட்டி வெரைட்டியா கலர் கலரா வேற இருக்கு. ஏன்னா அப்படியே செஞ்சு சட்டியோட இருக்கிறத உடனே மாத்தி கொண்டுட்டு வந்து இங்க வச்சு சாப்பிட்டா அப்புறம் அப்படிதான் இருக்கும். எப்படி நல்லா விறகடுப்புல சூப்பரா வந்து வாட்டுறாரு பாத்தீங்களா? அப்படியே நல்லா வாட்டிட்டு மஞ்சளை போட்டு வாட்டிட்டு சமைச்சோம்னா வாத்து வறுவல் ரெடி ஆயிருமுங்க.
மஞ்சள் போட்டு ஒரு வறுவல் ரெடிங்க.
ஆமாங்க, சூப்பரா சாப்பிடலாமுங்க.
டேஸ்ட்டும் நல்லா இருக்குது.
ம்
இந்த ஆஸ்துமா தொந்தரவு, சளி தொந்தரவு எல்லாத்துக்குமே இது நல்லா கேட்குன்னு வச்சுக்கோங்க.
ம் ம். வணக்கம் தலைவா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Media பட்டதாரி சேனல்ல நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோபிச்செட்டிப்பாளையம் ஆசாரி மேடுல இருக்கக்கூடிய வெற்றிவேல் வாத்து கடைக்கு தான் வந்திருக்கோம். ஆக்சுவலா இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோபி டு சத்தியமங்கலம் மெயின் பைபாஸ்க்கு பக்கத்துலயே தான் இந்த கடை இருக்கு. இந்த கடையில என்ன ஃபேமஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயிரோட வாத்து புடிச்சு கொடுத்து அப்படி சூப்பரா அவங்கள்ட்ட கொடுத்தோம்னா அதை அவ்வளவு அழகா சுட்டு செம்மையா பீஸ் போட்டு சூப்பரா நமக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி அந்த வாத்துல செஞ்சு கொடுத்துட்றாங்க. வாத்து மட்டும் கிடையாது, நாட்டுக்கோழி கூட இவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. கடையே பாக்குறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு கூரை கொட்டாயெல்லாம் போட்டு அழகான ஒரு செட்டப்ல ஒரு சின்னதான ஒரு கடை தான். அப்படியே உள்ள வாங்க, உள்ள போயிட்டு அந்த வாத்தை நம்ம புடிச்சு கொடுத்து இப்ப அதுல என்ன சமைக்க போறோன்றதை பார்ப்போம். இங்க வந்துட்டு வாத்துக்கு நம்ம வந்து இட்லி வச்சு சாப்பிடலாம், இல்ல சாப்பாடும் கொடுக்குறாங்க. சாதத்துக்கும் வாத்து வச்சு சாப்பிடலாம், இட்லி வாங்கி வாத்து வச்சு சாப்பிடலாம். சோ நம்ம வந்து இப்ப உள்ள போய் பார்ப்போம் என்ன இருக்கு எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்ப்போம். அப்படியே வாங்க. அடடா, இங்க பாருங்க, இதுல வாத்து எங்க இருக்கு? இதுக்குள்ள இருக்கு. இங்க பாருங்க, எங்க எத்தனை வாத்து இருக்குது பாருங்கங்க. இதுல வெரைட்டி வெரைட்டியா கலர் கலரா வேற இருக்கு. ஒயிட் கலர் இருக்கு, சாண்டில் கலர் இருக்கு, பிரவுன் கலர் இருக்கு. ஐயோ, எல்லா கலரும் மிக்ஸ் ஆனது இருக்கு. சூப்பரா இருக்கு. ஆனா இப்படி இப்படி தூக்குனாலே வாத்து வருமா?
ஆ ஆ வருங்க வருங்க.
ஒண்ணும் பண்ணாதா?
ஒன்றும் பண்ணாது.
ஆத்தாடி ஓடுது, பயமா இருக்கு எனக்கு. இல்ல பாருங்க, இது இங்க வந்துரு வந்துரு. அண்ணா ஒன்னே ஒண்ணு மட்டும் நீங்களே புடிச்சு கொடுங்கண்ணா.
ஒன்று பிடிச்சி தரேங்க.
சும்மா அப்படி நான் ஒரு வீர மங்கை மாதிரி அப்படியே பிடிக்க போவேன், பட் பிடிக்கலாம் மாட்டேன். அவ்வளவுதான். இங்க பிடிக்கணுமாண்ணா?
அப்படி கலந்து பிடிச்சிங்க.
ஐயோ, வாத்து புடிச்சாச்சு. ஆனா இது எத்தனை கிலோண்ணா இருக்கும் இந்த வாத்து?
இது 1,200 வருங்க.
அப்படியா?
1.25 வரும். 1.25 வரும்.
Okay okay okay. இது என்ன இந்த வாத்துக்கு ஏதாவது நாட்டு வாத்து இல்ல வளர்ப்பு வாத்து என்னது இது?
இது கொள்ளைகளை வாத்தும்பாங்க, கேரளாவிலேருந்து வர்றது.
ஓ,
அது வந்து டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க, கறி நல்லா பூவாட்டம் வேகு, நல்லா இருக்குது. மொட்டு வாத்துன்னு வச்சுங்க இது.
ஆஹா.
ஆ.
மாடி வாத்து புடிச்சு இங்க பாருங்க, நான் புடிச்சதோட அப்படியே நிக்குது. ஒண்ணும் ஆகாதாண்ணா அப்படி புடிச்சதா?
ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாதுங்க. நாமளாக ஆமாங்க, பிடிக்கிறதே இப்படி கழுத்தை பிடிச்சி தான் பிடிக்கணும்.
இப்படிதான் வாத்து பிடிக்கணும். ஆஹா. நீங்க எத்தனை வாத்துண்ணா ஒரு நாளைக்கு வாங்கி நீங்க வளர்க்குறீங்களா? வாத்து நிறைய வாங்கி பண்ண மாதிரி?
ஆ இல்லைங்க, நாங்கள் வாங்கி இதை மாதிரி கறியாக வெட்டி கொடுத்து வறுத்தும் தருவோம்.
ஆ.
வந்து நம்மளுக்கு நாதி வாழத்தில் இருக்குதுங்க எல்லாமே. ஒரு 200 300 ரூபா தங்கு மேயுது.
ஆஹா.
வேணுங்கிற டெய்லி தேவைப்படுறத மட்டும் இங்கே பிடிச்சிட்டு வந்து செஞ்சு கொடுக்குறது.
ஆ.
ம்.
சரி சரி, சூப்பர் சூப்பர். எனக்கு இப்போ இந்த வாத்தே நல்லா இருக்குமா இல்லை வேற வாத்து பிடிப்போமாண்ணா?
இது அருமையாக இருக்குங்க. அதனால தான் இதை பிடிச்சேன். நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
அப்படியா? ஓகே, இந்த வாத்தே சூப்பரா இருக்குமா, அதனால அண்ணன் இதை புடிச்சு கொடுத்துருக்காரு.
ஆ.
இது என்ன வாயை பொழந்த மேனிக்கு அப்படியே இருக்கு நான் புடிச்சதுல இருந்து. டேய் டேய் எந்திரா. ஓகேண்ணா, இப்போ இதை ஃபர்ஸ்ட் வந்து சுட்டுறதா?
சரிங்க. இல்லைங்க, இது வந்து நீ வெந்தெண்ணியில் போட்டு பொங்கலாக பொசுக்கிட்டு அப்புறம் வெட்டினதுக்கப்புறம் தான் வறுவல்.
ஆ. Okay okay ஓகே.
சரிங்க.
அண்ணன், ஐயோ அண்ணன் பேசுற ஸ்லாங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுதான் அந்த கோபிச்செட்டிப்பாளையம் பக்கம் வரணும். ஆக்சுவலாக வந்து சுடுதண்ணியில போட்டு இதை ஃபுல்லா வந்துட்டு நல்ல தோல்லாம் மேலே எல்லாம் அந்த இதெல்லாம் ஸ்கின் எல்லாம் எடுத்துட்டு அழகா வந்துட்டு மறுபடியும் வாட்டுவீங்கல்ல?
ஆமாங்க.
ஆ.
மஞ்சள் போட்டு அப்புறம் ஒரு வாட்டு வாட்டி அப்புறம் தான் வெட்டணும்னு வச்சுக்கோங்க.
Okay super. அதுக்கப்புறம் நான் வெட்டி நல்லா செமையா வந்து சாப்பிட போறோம். ஓகே, ரெடியா வாத்து? உன்னை சாப்பிடலாமா? இப்படி பிடிச்சிட்டு கேட்டா நான் என்னடி பதில் சொல்வேன்னு பாக்குது. இப்போ என்ன பண்ணணுங்களா, வாத்தை எடுத்துடணுங்க. இப்படி பிடிச்சிடணும் வாத்தை.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் சுடுதண்ணியில வச்சு ஒரு முக்கு முக்கிடணுங்க. அதுக்கப்புறம் இதை வந்து தோல்லாம் உரிச்சுட்டு நல்லா வெட்டிட்டு அப்படியே நல்லா வாட்டிட்டு மஞ்சளை போட்டு வாட்டிட்டு சமைச்சோம்னா வாத்து வறுவல் ரெடி ஆயிருங்க.
மஞ்சள் போட்டு ஒரு வறுவல் ரெடிங்க.
ஆமாங்க, சூப்பரா சாப்பிடலாமுங்க.
ஆ.
அந்த மாதிரி எனக்கு ரொம்ப நாள் ஆசை அப்படி பேசணும்னு, அதனால பேசிட்டேன். உண்மையாவே உங்களுடைய அந்த ஸ்லாங்கே சூப்பரா இருக்கும்ண்ணா.
சரிங்க. சரி, சரிங்க, சரிங்க.
ஓகேண்ணா, இந்தாங்க, மேற்படி என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க இந்த வாத்தை.
பண்ணிக்கலாம்.
ஓகே, நம்ம வந்து வாத்தை வந்து ஹலால் முறையில் அறுக்க சொல்லியாச்சு. இப்போ அண்ணன் வந்து வாத்தை வந்து அறுக்க போறாரு. எனக்கு வந்து இங்க வாத்துக்கறி சாப்பிட நான் வரணும்னு யோசிச்சதுக்கான மெயின் ரீசனே இந்த இடம் தான். ஒரு பைபாஸ்க்கு பக்கத்துல இவ்வளோ சூப்பரா குட்டியான ஒரு கடை தாங்க. எவ்வளோ அழகா வந்து நல்ல வெயிலுக்கு கூரை கொட்டாய் செட்டப்ல வேற லெவல்ல வந்து பண்ணியிருக்காங்க பாருங்க. பின்பக்கமே வந்து வாத்தை நல்லா அறுத்துட்டு நமக்கு ஃபுல்லா க்ளீன் பண்ணி கொண்டுட்டு வந்து மண்பானையில சமைக்கிறாங்க, விறகடுப்பு வச்சு சமைக்கிறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே. ஆனா சுடுதண்ணியில முக்க போறீங்களா?
ஆமாங்க. சுடு தண்ணி தாங்க இது. சுடு தண்ணியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பொங்கு சீக்கிரம் வந்துரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சரி சரி. ஆஹா, இது பேர் என்ன சொல்றீங்க?
கொஞ்சம் நல்லா இருக்குது சீக்கிரம் எடுக்கிறதுக்கு.
பொங்கா?
பொங்கு இதுக்கு மேலே இருக்கிற அந்த இறகெல்லாம் சீக்கிரம் போயிருங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அதனால தான்.
இறகு வந்து சீக்கிரம் வந்து சுடுதண்ணியில போட்டா.
சரி.
பா, நல்லா கொதிக்கிற தண்ணியில உள்ள போட்டாச்சு இல்ல?
ம்.
இந்த வாத்து சாப்பிடுறது வந்து உடம்புக்கு எப்படின்னு, குளிர்ச்சியா இது ஹீட்டா என்னது இது வாத்து கறி?
இல்லைங்க, இது சளி பிடிச்சிருந்தாவோ குழந்தைகள்லேருந்து காட்டலாங்க.
ஆ
குழந்தைகள்லேருந்து வந்து சாப்பிட்டு நிறைய பேர் குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருந்தா கூட வந்து வாங்கி சாப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆஹா.
டேஸ்ட்டும் நல்லா இருக்குது.
ம்
இந்த ஆஸ்துமா தொந்தரவு, சளி தொந்தரவு எல்லாத்துக்குமே இது நல்லா கேட்குன்னு வச்சுக்கோங்க.
ம் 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 ம். அடடா, சுடுதண்ணியில போட்டு அப்படி எடுத்த உடனே இங்க பாருங்க, அண்ணன் சொன்ன மாதிரி அந்த இறகெல்லாம் அப்படியே சும்மா அப்படி பூ போல அப்படி வருது கையில எடுக்கும் போதே. இல்ல சூப்பரா க்ளீன் பண்றாங்க. வேற கஷ்டமே இல்லாம வந்து உரிச்சிட்டு வந்துரும் போல.
ஆஹா, அண்ணன் வந்து வாத்து வாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணா, வாட்டிட்டு தான் மஞ்சள் தடவணுமா?
ஆமாங்க, நல்லா வாட்டினதுக்கப்புறம் மஞ்சள் தொடங்கினா தான் அது வந்து வாசம் வராமல் இருக்குது, நல்லா நறுமணமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ அடடா, பா, எப்படி நல்லா விறகடுப்புல சூப்பரா வந்து வாட்டுறாரு பாத்தீங்களா? பார்க்கும்போதே நல்லா ராவா இருக்குல்ல, பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. நம்ம வந்து நீங்க ரெகுலராவே வாத்து வறுவல்லாம் நீங்க ரெடி பண்ணி வச்சிருப்பீங்களா? நான் வாத்து குழம்பு என்னென்ன இருக்கு நம்ம கடையில?
ஆமாங்க, ரெகுலராகவே. நம்ம கடையில் மத்தியானம் சாப்பாடுங்க, அதுக்கு குழம்பு, தயிர், வாத்து குழம்பு, ரசம்.
ஆ சரி. ஆஹா. ஆ
மத்தியானத்துக்கு இட்லி, அதே வாத்து குழம்புங்க, வறுவல் எல்லாமே இருக்குது.
ஆஹா.
வறுவல் சாயந்தரம் வரைக்கும் இருக்குங்க.
ஆ
இட்லியும் உங்களுக்கு பொழுது வரைக்கும் இருக்குது, 6 மணி வரைக்கும் இருக்குது.
ஆ ஆ சாப்பாடு வாங்கினா என்னென்ன தருவீங்க? வாத்து வறுவல், குழம்பு
உங்களுக்கு வாத்து வறுவல், குழம்பு, ரசம், இந்த மூணு உண்டு.
3 உண்டு. நம்ம முழு வாத்தா வாங்கியும் நம்ம செய்ய சொல்லி கொடுத்துக்கலாம்.
கொடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் முழு வாத்தா வறுத்து தர மாதிரி இருந்தால் 500 ரூவா.
ஆ
அதை மாதிரி உங்களுக்கு ரேட்டு இதாகுன்னு வச்சுக்கோங்க.
சரி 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 சரி.
வறுவல் பார்த்தீங்கன்னா கப்பு நம்ம 80 ரூபாய்ன்னு கொடுத்துட்ருக்கோம்.
ஆஹா. சாப்பாடுலாம் தனி காசு.
சாப்பாடு 60 ரூபா. ஆமாங்க, சாப்பாடுக்கு தனியாக.
ஓ சரி சரி. இட்லினா?
இட்லி உங்களுக்கு 7 ரூபா.
ஆஹா. இப்போ வந்து வாத்து நல்லா வாட்டியாச்சு நெருப்புல. அடுத்து வந்து அண்ணன் வந்து மஞ்சள் போடுறாரு. நல்லா கிருமி நாசினி மஞ்சள் போட்டாதான் டேஸ்ட் இன்னும் நல்லா கூட்டி கொடுக்கும் இல்லைன்னா?
ஆமாங்க, டேஸ்ட் நல்லா வருங்க. ஆமாங்க, ஒரு துளி உங்களுக்கு வாசம் வராது.
ஆஹா.
இந்த வாத்து சூறைம்பாங்க பார்த்தீங்களா, அது ஒரு கொஞ்சம் கூட இருக்காதுன்னு வச்சுக்கோங்க மஞ்சள் போட்டிங்கன்னா.
ஆ ஆஹாஹா.
அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது.
ஆஹா.
அது உங்களுக்கு மஞ்சள் போடுறது. அப்புறம் நம்ம இது தீயில வாட்டணுங்களா, இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது, இந்த முழங்கிழங்கு போகாமல் இருக்கிறது எல்லாமே மஞ்சள் போட்டு தேய்க்கிறப்போ உங்களுக்கு சுத்தமாக போயிடும்.
ஆ ஆ ஆ போயிரும். Okay okay okay. அடடா,
அப்படியே கொண்டு போய் வெட்ட வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
வாங்க வெட்டிங்க.
உள்ளதான் வெட்டுறமாண்ணா?
ஆமாங்க, கத்தி உங்களுக்கு வெயில் இருக்கிறதுனால உள்ளே போட்டுட்டோம்.
ஆஹா. ஓகே, இங்க பாருங்க தலைவா, நம்ம வந்து வாத்து சூப்பரா சுட்டு மேல மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. நடுவுல வந்து குடல்லாம் எடுத்தாச்சு. இப்போ கறியா வெட்டுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு வாத்து. ஓகேண்ணே. நம்ம நாட்டுக்கோழி வெட்டுற மாதிரிதான் இருக்கு வாத்து வெட்டுறது.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க, கறி கொஞ்சம் நல்லாவே இருக்குது.
நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு இல்லைன்னா கறி? ஆனா எப்படி பீஸ் போட்டா இது நல்லா இருக்கும்ண்ணா?
உங்களுக்கு இது பீஸ் பெருசு பெருசாக இருந்தால் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. வேக்காடு விடுறப்போ கொஞ்சம் சுண்டுனதுக்கப்புறம் மறுபடியுமே நல்லா வேக்காடு வர்றப்போ இன்னுமே நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அப்படியா? ஆ ஆஹா. ஆ ஆ சரி, ஓரளவுக்கு தான் அந்த சைஸே போடுங்க. நீங்க போடுறீங்கல்ல, அதே மாதிரி சைஸே போடுங்க.
இதே போட்டுக்கிட்டுங்களா?
அதிகமா எலும்பு தான் இருக்கும் போல இல்லைன்னா?
ஆமாங்க, எலும்பு உங்களுக்கு சளி போடுறதே இந்த எலும்பு தான்.
ஆஹா.
உங்களுக்கு உடம்புல சளி பிடிச்சதுனாவே இந்த எலும்பு ரசம்னு சொல்கிறாங்களா, அதோட சேர்ந்ததான் வாத்து ரசங்கிறது.
ஆ ஆ ஆ
வாத்து குழம்பு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சளி போடுறதுக்கு மெயின் காரணமே இதில் இருக்கிற எலும்பு தான், அதிகப்படியான எலும்பு தான் காரணமே.
ஆஹா.
சூப் குடிக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்க இந்த வறுவலே.
ம் ம் ம்.
நாட்டுக்கோழி வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆமாண்ணா, நாட்டுக்கோழியும் இருக்குது.
ஆ.
கேட்டால் மட்டும் நம்ம நாதி வளத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க பண்ணையில் வேணுங்கிறத கொண்டு வந்து கேட்குறவங்களுக்கு மட்டும் வெட்டி தந்துடுவோம்.
ஆஹா. ஆர்டர் முன்னாடியே சொல்லிட்டா.
ஆர்டர் முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா வெட்டி வறுத்தும் கொடுத்துறதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ. சரி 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 சரி.
அப்போதைக்கு ரேட் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி கிலோவுக்கு 150 ரூபா போட்டு வறுத்து கொடுத்துறது.
ஆ ஆ. சரி சரி சரி.
அது இது மண் சட்டிலேயே தாங்க, அதுவுமே கிராமத்து முறையிலேயே தான் பண்ணுவோம்.
ஆ. ஆ. ஓகே, சூப்பராக வந்து வாத்தை பீஸ் போட்டு வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா மசாலாலாம் போட்டு இதோ பாருங்க, இங்கே விறகு அடுப்புல மண் சட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மண் சட்டியில தான் நல்லா இயற்கையான முறையில நமக்கு சமைச்சு கொடுக்க போறாங்க. ஆனா இதை ஃபுல்லா கட் பண்ணி முடிச்சுட்டு ஒரு அலச அலசிருங்கண்ணா தண்ணியில.
பண்ணிடலாங்க பண்ணிடலாங்க.
சரிங்க, அவ்வளோதான். வாத்து கறி கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து அலசுறதுக்கு வாத்து ரெடி ஆயிடுச்சு.
மஞ்சள் உள்ளே போட்டு.
ஓகே, தண்ணியை ஊற்றுங்க.
மஞ்சள் உள்ள கொண்டு
மஞ்சள் கொஞ்சம் போட்டு கழுவணுமா? ஓகே, பரவாயில்ல, நல்லா ஹைஜீனிக்காக சூப்பராக வந்து பண்ணுறாங்க. ஆல்ரெடி வந்து வாத்து மேலேயே வந்து மஞ்சள் போட்டாச்சு. இருந்தாலும் கழுவும் போது ஒரு டைம் வந்து மஞ்சள் போட்டு கழுவுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உள்ள வந்து ஸ்கின்லாம் அவுட் பண்ணதுக்கப்புறம் அது வந்து இன்னும் நல்லா இருக்கும். நல்லா கறியை பாருங்கங்க, வாத்து கறி அப்படியே சும்மா பளிச்சுன்னு இருக்கு. சூப்பராக வந்து கழுவிட்டாங்க. செமையா வந்துட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு சமையலுக்கு. வாங்க இங்க பாருங்க, நமக்கு தான் அடுப்பு பற்ற வச்சு மண் சட்டி வந்து நல்லா ஹீட் ஆயிட்டு இருக்கு. ப்ரீ ஹீட் ஆயிட்டு இருக்கு மண் சட்டி. அப்படி நம்ம க்ளீன் பண்ணி வச்ச வாத்தை எடுத்து கொட்டி செம்மையா ஒரு கிரேவி பண்ணி கொடுத்தாங்கன்னா மூக்கு பிடிக்க சாப்பிடலாம். வாத்துக்கறி வறுவல் வித் சாப்பாடு அப்படிதான் இருக்கும். ஓகே, சட்டி நல்லா காஞ்சிருச்சாக்கா?
ம், காஞ்சிருச்சுங்க.
சரி, என்ன எண்ணெய் இது?
இது கடலெண்ணெய்.
கடல் எண்ணெய்.
ஆமாங்க.
ஓகே, கடல் எண்ணெய் வந்து ஊத்துறாங்க. கடுகு கடுகு போட்டாச்சு. வாத்து செய்யறதுக்குன்னு ஏதாவது வித்தியாசமான மசாலா எல்லாம் ஏதாவது இருக்காக்கா?
ஆம், அரைச்சி வச்ச பொடிங்க.
அரைச்சு நீங்களே அரைச்சு வச்சு போடுவீங்களா?
எல்லாம் ஆமாங்க, அரைச்சி.
சரி சரி சரி. பட்டை சோம்பு போட்டாச்சு. அடுத்து இதுல வந்து சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை. ஓகே, சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. அடடா, கிண்டுறதுக்கு வந்து இந்த கரண்டியும் மரக்கரண்டி தான் இல்ல? சூப்பரா இருக்குதே. அக்கா கொடுங்க, நான் கிண்டுறேன். நல்லா இப்பதான் சட்டி வந்து நல்லா ஹீட் ஆயிருக்குது. ஏன்னா ஸ்ட்ராங்கான சட்டி இது, நல்ல பெரிய சட்டியும் கூட. நல்லா கடுகு போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சோம்பும் பட்டையும் போட்டாங்க. நல்லா அது வெடிச்சு வந்ததுக்கு அப்புறம் செமையா வந்து சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கிறாங்க. தக்காளி தக்காளி போட்டாங்க பாருங்க.
தக்காளி ஒரு வாத்து வறுவலுங்க.
நல்லா வாத்து, ஆஹா, ஒரு வாத்து வறுவல். நல்லா ஒரு வாத்து ஃபுல்லா கட் பண்ண கறியை போட்டாங்க. அடடா, வாத்து கறி போட்டாச்சு.
சூப்பரா வேக போகுது வாத்துக்கறி. ஒரு வாத்து ஃபுல்லா கட் பண்ணி நமக்காகவே சமைக்கிறாங்க. பாத்துக்கோங்க தலைவா. நல்லா நம்மளே உயிரோட புடிச்சு கொடுத்த வாத்து நம்ம கண்ணு முன்னாடியே செமையா தோல்லாம் உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி வேற லெவல்ல இருக்கும். உண்மையாவே சொல்றேன், சத்தியமா இந்த மாதிரி நான் எங்கேயுமே உட்காந்து சமைச்சு நான் சாப்பிட்டது இல்லை. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து சூப்பரா ஒரு கிச்சன் செட்டப்புள்ளேயே வந்துட்டு இங்கேயே கட் பண்ணாங்க. இங்கேயே வந்து வாத்தும் வளர்க்குறாங்க, இதுக்குள்ளேயே இங்கேயே வந்து சமைக்கவும் செய்யறாங்க. அவ்வளோ அழகா இருக்கு இந்த கடையை பாக்குறதுக்கே. ஏதோ நம்மளே வந்து ஒரு குடும்பத்தோட உட்காந்து நம்ம ஃபேமிலியில சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீல் கொடுக்குது இது.
A few moments later.
Okay, நல்லா சூப்பரா வந்து வாத்துக்கறிக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த கிரேவிக்கு அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்காங்க. இந்த தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் வந்து வாத்துக்கறி வேகும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஃபுல்லா ரெடி ஆகும். இங்க பாத்துக்குங்க, இங்க பாருங்க, அடடடடா எப்படி சூப்பரா இருக்கு பாருங்கங்க. நல்லா இயற்கையான முறையில சரியான மாதிரி ஒரு சமையல், வாத்துக்கறி சமையல். ஓகே தலைவா, நல்லா வாத்துக்கறி சூப்பரா கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாத்துக்கோங்க. நம்ம இட்லிக்கு சாப்பிட போறோம் அப்படின்னா இன்னும் நல்லா டைட் கிரேவியா செஞ்சு சாப்பிடலாம். பட் நம்ம சாதத்துக்கு அப்படின்றதுனால இதை பாருங்க, இப்படி கொஞ்சம் ஓரளவுக்கு லைட்டா அப்படி தண்ணியா இருந்தாதான் நமக்கு நல்லா இருக்கும். அப்படி இங்க பாத்துக்குங்க. ஆஹா, பார்க்கும்போதே எப்படா சாப்பிடுவோன்ற அளவுக்கு இருக்கு. என்ன மாதிரி ஒரு கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கு பாருங்களேன். அடடடடா, சிம்பிளான மசாலா தாங்க போட்டாங்க. வேற லெவல்ல ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிடுறதுக்கு ரெடி ஆயிட்டேன். அண்ணா இலை போட்டுறீங்களா? சாப்பிட்றலாமா? ஓகே வாங்க. ஆஹா, நல்லா வாத்து வறுவலை சூப்பரா அப்படி எடுத்து போட்டாச்சு. கிரேவி பாருங்க எப்படி இருக்குதுன்னு. My God, சூப்பரான ஒரு பவுல்ல நல்லா பச்சை இலை போட்டு நம்ம வாத்து வறுவல் எடுத்து அந்த பவுல்ல வந்து போட்டுட்டு இருக்காங்க. அடடடடா, மொத்தமாவே இப்ப எவ்வளவு நேரம் ஆயிருக்குது?
மொத்தமாகவே உங்களுக்கு 1 ஹவர் ஆயிருக்குதுங்க. எல்லாமே க்ளீன் பண்ணி செஞ்சு தரதோட.
நம்ம வந்து ஒரு வாத்து செஞ்சு வாங்கணும்னா 1 ஹவர் ஆயிடும் கண்டிப்பா. நீங்க வந்து அதுக்கு பொறுமை காத்து நீங்க வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு போகணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க கிட்ட வந்து எப்பயுமே நீங்க உடனே வந்து சாப்பிடுற மாதிரி கறி வந்து செஞ்சு வச்சிருப்பாங்க. ஆல்ரெடி வாத்து வறுவலும் சாப்பாடு இட்லி எல்லாமே வச்சிருப்பாங்க. பட் உங்களுக்கு லைவா புடிச்சு நான் செஞ்சுதான் சாப்பிடணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா 1 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் சாப்பிட்டாகணும். ஸோ அதுக்காக காத்துருங்க. வாங்க இப்ப அப்படியே போலாம் சாப்பிடுறதுக்கு.
A few moments later.
இங்க வாங்க, நல்ல தலவாழ இலை விரிச்சிருக்கிறாங்க நமக்கு தான். நல்லா தண்ணியை தெளிச்சு இலைய சூப்பரா க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு, ஆஹா சாதம் வச்சிருக்காங்க பாருங்க. இங்க வந்து நல்லா சுட சுட வடிச்ச சாதம் இருக்கு. இங்க பாருங்க, நமக்காக ஸ்பெஷலா நல்லா ஒரு வாத்து புடிச்சு சூப்பரா வந்து க்ளீன் பண்ணி சமைச்சிருக்காங்க. வாத்து கிரேவி. இந்த பக்கம் இங்க பாருங்க இட்லி, நல்லா வீட்டுல செஞ்ச மாதிரி அப்படி புசு புசுன்னு சூப்பரான ஒரு இட்லி. இங்க பாருங்க, இது வந்து வாத்து கறி குழம்பு. இது வந்து குழம்பு மட்டும் தனியா வந்து செஞ்சிருக்காங்க. இதுவும் நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம். அடுத்து வந்து ரசம் அந்த வேல இருக்கு. இப்ப நம்ம சாதம் போடலாம்.
ஓகே, சாதம் போட்டாச்சு. ரசமாமா? ஓகே, ரசம் நல்லா சூப்பரான ரசமும் வச்சுட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா வாத்து கிரேவி போட்டு இப்போ நம்ம சாப்பிட போறோம். வாங்க, எப்படி இருக்கு பாருங்கங்க, கலர்ஃபுல்லா செம்மையா இருக்குதுங்க பாக்குறதுக்கே. ஐயோ அடடாடாடாடா, நல்லா கிரேவியா எடுத்து அப்படி போட்டாச்சு. இங்க பாத்துக்கங்க, இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இங்க இங்க தனியா அப்படி வைப்போம். My God, சூப்பரா இருக்கு. என்ன கொதிக்குது, எல்லாமே வந்து சுட சுட செஞ்சதுனால கொதிக்குது. ஒரு 2 நிமிஷம் அப்படி ஆறட்டும், நம்ம சாப்பிடுவோம். அப்படி வாங்க, கொதிக்க கொதிக்க இருக்குது. நல்லா சூப்பரா இருக்குது கிரேவி, வாத்து கிரேவி. எடுத்து அந்த வாத்தெல்லாம் அப்படி, ஐயோ இது எவ்வளோ நேரம் ஆறுனாலும் சூடு போகவே போகாது போல. ஏன்னா அப்படியே செஞ்சு சட்டியோட இருக்கிறத உடனே மாத்தி கொண்டுட்டு வந்து இங்க வச்சு சாப்பிட்டா அப்புறம் அப்படிதான் இருக்கும். இங்க பாத்துக்கங்க. அடாடாடாடாடாடா, என்ன ஒரு அருமையான ஒரு டேஸ்ட்டுங்க. சூப்பரா இருக்குங்க டேஸ்ட், வேற லெவல்ல இருக்கு. காரம் கரெக்டா இருக்கு, உப்பு கரெக்டா இருக்கு, சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு. நல்ல ஒரு கிராமத்துல நம்ம பாட்டி கைப்பக்குவத்துல சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கு. எனக்கு அப்படியே நாட்டுக்கோழி குழம்பு ஊத்தி சாப்பிடுற ஒரு ஃபீலே இருக்குங்க. சரியான டேஸ்ட்ல இருக்கு சாதம். இன்னொரு வாய் சாப்பிட்டுக்கிறேன். அந்த வடிச்ச சாதத்துக்கும் அந்த வாத்து கிரேவிக்கும் அப்படிதான் இருக்கு. வாத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபுல்லா எலும்போட தான் இருக்கும். அதுதான் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. இங்க பாருங்க, ஆனா சூப்பரா வந்து வெந்திருக்கு. இங்க பாருங்க, அப்படி கையில எடுத்து அப்படி பிச்சா அப்படி பிச்சுட்டு வருது பாருங்க. அப்படி தனித்தனியா பிச்சுட்டு வருது. இப்ப இந்த வாத்து மட்டும் நம்ம வந்து சாப்பிட்டு பார்ப்போம், ஓகேவா? என்னன்னு சொல்லுவேன் இந்த டேஸ்ட்டை நானு. அப்படி டேஸ்டா இருக்குங்க, சரியான டேஸ்ட். சூப்பரா வெந்திருக்கு வாத்து. அந்த வாத்துடைய சதையில ஃபுல்லா அந்த காரமும் உப்பும் அவ்வளோ சூப்பரா சார்ந்திருக்கு. என்ன மெத்தட்ல சமைச்சாங்கன்னே எனக்கு தெரியலங்க. ஐயோ, கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்கங்க, வேற லெவல்ல இருக்கு. நம்ம இங்க சமைச்சுக்கிட்டு இருக்கும் போதே எக்கச்சக்கமான ஆர்டர்ஸ், நிறைய பேர் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க, நிறைய பேர் வந்து பார்சல் வாங்கிட்டு போனாங்க. நான் கூட யோசிச்சேன், கடை வந்து ரொம்ப சின்ன கடையா இருக்கு, எப்படி இத்தனை பேர் வந்து வாங்குவாங்க சாப்பிடுவாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் நம்ம இங்க ஒரு மணி நேரம் இது வெந்து முடிக்கிறதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேல வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து ஈரலுங்க, இது வந்து ஈரல், இது வந்து ஃப்ளஷ்ஷு. இந்த பக்கம் இங்க வாங்க, நல்ல ஒரு ஈரலோட சேர்த்து ஆஹா நல்ல ஒரு கறி அப்படி எடுத்து என்னவென்று சொல்வதம்மா வாத்துக்கறி தேன் சுவையை நாக்கில் எச்சி ஊறுதம்மா சொல்ல ஒரு வார்த்தை இல்லை. அந்த மாதிரி சொல்ல வார்த்தையே இல்லை. ஐயோயோ சரியான டேஸ்ட். இங்க வாங்க, வாத்துக்கறி குழம்பு வந்து நமக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம இதில் ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம். இது நல்லா தண்ணியா இருக்கு குழம்பு. அவங்க சொன்னாங்க வாத்துக்கறி குழம்பு உங்களுக்கு வேணும்னா தண்ணியா இருக்கும் குழம்பு, நீங்க வந்து நல்லா கிரேவியா வாங்கி சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். குழம்பு வந்து நாங்க ரெகுலராகவே வச்சிருப்போம், அதுல உங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட தரோம்னாங்க. ஸோ அதனால அவங்க கொடுத்ததுதான். இங்க பாருங்க, அப்படி நல்லா தண்ணியா வாத்துக்கறி குழம்பு. தேங்காய்லாம் அரைச்சி ஊத்திருக்காங்க. இது அப்படியே டிஃப்ரெண்டான டேஸ்ட், அது அப்படியே டிஃப்ரெண்டான டேஸ்ட். வாத்துக்கறி குழம்பும் செம்மையா இருக்கு, வேற லெவல்ல. நல்லா கரெக்டான காரம் உப்போட நல்லா அந்த தேங்காவோட ஃப்ளேவர் சூப்பரா வருது. மசாலா வந்து நல்லா வதக்கிட்டு அரைச்சி ஊத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேற லெவல்ல இருக்குது, செம்மையா இருக்குது. இப்ப அடுத்து வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். இங்க அவங்களே சொல்லிட்டாங்க கடைக்காரவங்களே, நம்ம வெற்றிவேல் வாத்து கடைக்கு வந்து அதிகமா இட்லி வாத்துக்கறி தான் அதிகமா சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து ஒரு இட்லி வந்து ட்ரை பண்ணி பாக்குறேன். ஆனா எனக்கு ஒரே ஒரு இட்லி மட்டும் எடுத்து வைங்கண்ணா. இங்க வைங்கண்ணா. ஓகேண்ணா, நன்றிண்ணா. எப்போ வந்தாலும் ஆஹா சுட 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 நல்லா சூப்பரா மல்லிப்பூ மாதிரி வந்து இட்லி கொடுக்குறாங்க. பாத்துக்கங்க. அப்படி இட்லி அப்படி பிச்சு சும்மா இப்படி தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது வாத்துக்கறி நீங்க வாங்கி. இங்க பாருங்க, இப்படி இட்லியை ஒரு பெச பெசஞ்சு அப்படி எடுத்து அடடடடா. ஏங்க உண்மையாவே சொல்றேங்க, நம்ம சாப்பாட்டுக்கு சாப்பிடுறது எனக்கு 100% பிடிச்சிருக்குதுன்னா இட்லி வித் வாத்துக்கறி எனக்கு 200% பிடிச்சிருக்கு. காரணம் என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இட்லி மாவு நல்லா புளிச்சதுக்கு அப்புறம் தான் நல்லா இட்லி ஊத்த முடியாது, உப்பி வரும் தெரியும். அந்த இட்லியோடைய புளிப்பு சுவை சேர்ந்து இந்த வாத்துக்கறியில இருக்கிற அந்த காரம் அந்த உப்பெல்லாம் சேர்ந்து ஒரு டேஸ்ட் கொடுக்குது பாருங்க.
அடடா, அப்படிதான் இருக்கு. இங்க வாங்க, இந்த வாத்து கறியோட அப்படி கொஞ்சம் இட்லி அப்படி பிச்சு அந்த கறியை அப்படி கொஞ்சம் அப்படி இதோட சேர்த்து இதுல லைட்டா குழம்பு கொஞ்சம் அப்படி அதுல கலந்து விட்டு அதை ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு உருட்டு உருட்டி இட்லி வித் வாத்துக்கறி குழம்பு அண்ட் வாத்துக்கறி கிரேவி அண்ட் வாத்துக்கறியோட சாப்பிட்றோம். அல்டிமேட்டோ அல்டிமேட்டு சூப்பரா இருக்கு. இப்ப இங்க வாங்க, இந்த வாத்துக்கறி கிரேவியோட இவங்க வந்து ரசம் செமையா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரசமும் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்க போறோம். இருங்க, கொஞ்சம் குடிச்சு பாத்துக்கிறேன். ஆஹா, தக்காளி நிறைய போட்டு சும்மா புளிப்பு அப்படிதான் இருக்கு ரசத்துல. இந்த ரசத்தை ஊத்தி இந்த வாத்துக்கறியோட இந்த கிரேவியோட ரசத்தை அப்படி பிசைஞ்சு அப்படி இப்படி அப்படி ரசம் அப்படி சொட்ட சொட்ட. என்ன சுவை, என்ன சுவை, டாப் நாச். சொல்ல வார்த்தைகள் இல்லை. இந்த மாதிரி நான் என்ன வேணாலும் சொல்லிட்டே போகலாம். அத்தனை வார்த்தைகளுக்கும் கண்டிப்பா இது வந்து ஈடாகும். வேற லெவல்ல இருக்கு. கண்டிப்பா நீங்க இந்த ஏரியாவில இருக்கிறவங்களா இருந்து உங்களுக்கு இன்னும் இந்த கடையை பத்தி தெரியல அப்படின்னா நீங்க வெற்றிவேல் வாத்து கடைக்கு வாங்க. கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்துல இருக்கிற மக்கள், இல்ல நாங்க அடிக்கடி இங்க பக்கத்துல இருக்க கொடிவேரிக்கோ இல்ல ஈரோடுக்கோ நாங்க ஏதாவது வேலை விஷயமா வருவோம் அப்படின்னா சாப்பிடுறதுக்காகவே கண்டிப்பா இந்த வெற்றிவேல் வாத்து கடைக்கு வாங்க. ஆஹா, அப்படிதான் இருக்குங்க. நாக்குல அப்படி தண்ணி சொட்ட சொட்ட அப்படி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கு. சூப்பரா இருக்கு. வாத்துக்கறி கிரேவி ஆகட்டும், ரசம் ஆகட்டும், அங்க இட்லி குடுக்குறாங்க, அந்த சாதம் எல்லாமே அப்படிதான் இருக்கு. இல்ல எங்களுக்கு இங்க வந்து நாங்க சாப்பிடல, நாங்க வாத்துக்கறி மட்டும் வாங்கிட்டு போய் நாங்க வீட்டுல வச்சு சாப்பிடுறோம்னாலும் நீங்க சாப்பிடலாம். இல்ல வாத்துக்கறியை எங்களுக்கு வெட்டி கொடுங்க, நாங்க வீட்டுல போய் சமைக்கிறோம்னாலும் நீங்க சமைச்சுக்கலாம். ஒண்ணு ஒண்ணுக்கும் தனித்தனியா பிரைசஸ் வந்து சார்ஜ் பண்றாங்க. அண்ட் இந்த கடையுடைய லொகேஷன் அண்ட் கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மனசார நான் சொல்றேன், அவ்வளோ திருப்தியா சந்தோஷமா அனுபவிச்சு ருசிச்சு நான் சாப்பிட்டிருக்கேன். இந்த வீடியோவை நம்ம இதோட நிறைவு செஞ்சுக்கலாம். அகைன் ஒரு சூப்பரான வீடியோ உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you தலைவா.